وقال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: إن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: المشاؤون إلى المساجد في الظلم أولئك الخواضون في رحمة الله، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த உலகத்தில் அனுப்பிய ஏராளமான உம்மத்தினர்களில் ஆக சிறந்த உம்மத்தாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உம்மத்தை அறிமுகப்படுத்துகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்து சிறப்பு பெற்ற உம்மத்து என்பதால் இந்த உலகத்தில் எந்த உம்மத்துக்கும் தரப்படாத நிறைய நிஅமத்துகளை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிறார். அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதை போல் இந்த உம்மத்திற்கு மட்டும்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை எந்த இடங்களில் வேண்டுமானாலும் அவர்கள் செய்து கொள்ளலாம். அவர்கள் நினைக்கிற இடங்களை வணக்க வழிபாட்டுக்கான இடங்களாக ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்கிற முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்துக்கு மட்டும் கிடைச்ச ஞாபகம். நபிகள் நாயகத்தினுடைய வருகைக்கு முன்னால் வரை நீங்கள் வரலாற்றிலே பாருங்கள், உலகத்தில் இரண்டே இரண்டு பள்ளிவாசல்கள் மட்டும்தான். அந்த இரண்டு பள்ளிவாசலை குறித்தும் அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறார். இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரக்கா. பரக்கத்து பொருந்திய மக்கமா நகரத்தில் முதன் முதலில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்று காபத்துல்லாவை அறிமுகப்படுத்துகிறார். பைத்துல் முகத்தஸை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது அல்லதி பாரக்கனா ஹவுலஹு, அதனுடைய சுற்று வட்டாரங்கள் அத்தனையும் பரக்கத்து பொருந்தியது என்று பைத்துல் முகத்தஸை பற்றி பேசுகிற போது அல்லாஹ் சொல்லுகிறார். இந்த இரண்டு பள்ளிவாசல்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் முதன் முதலில் கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள். இதற்கு பிறகு நபிகள் நாயகத்தினுடைய காலத்தில் தான் அடுத்தடுத்த பள்ளிவாசல்கள் கட்டப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில இருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போகும்போது மதீனாவில இருந்து இன்றைக்கு இருக்கிற மஸ்ஜிது நபவியில இருந்து சுமார் 5 கிலோமீட்டர்களுக்கு முன்னால் ஒரு இடத்துல ரசூலுல்லாஹ் தங்கினாங்க, மதீனாவுக்குள்ள போறதுக்கு முன்னால். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலே தங்கினார்களோ அந்த இடத்திற்கு குவா என்று பெயர். இன்றைக்கும் குவா என்கிற அந்த இடத்திலே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதல்ல கட்டினாங்க. 4 நாட்கள் அங்கே தங்கி இருந்தார்கள். அந்த பள்ளிவாசலை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா. அந்த பள்ளிவாசல் தக்வாவின் அடிப்படையில் கட்டப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய தலைமையில் முதன் முதலில் கட்டப்பட்ட பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலை கட்டிய வரலாற்று குறிப்புகளும் கூட வரலாற்றிலே இப்படி வருகிறது. அந்த பள்ளிவாசலுக்கு முதல் முதல்ல கிபிலாவுடைய திசையில இருந்து கல்லை எடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கல் அவங்களுடைய கையால எடுத்து கொடுத்தார். அதற்கு அடுத்த கல் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய கையிலே அவர்கள் எடுத்து கொடுக்கிறார்கள். மூன்றாவது கல்லை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய கையால் எடுத்து கொடுக்கிறார்கள். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தலைமையில் கட்டப்பட்ட அந்த பள்ளிவாசல், அதற்கு பிறகு மஸ்ஜிதுன் நபவி மக்காவுக்கு மதீனாவுக்கு உள்ளே போனதற்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் வேலையா வணக்கத்திற்கு என்று ஒரு இடம் வேண்டும் என்கிற அடிப்படையில் மஸ்ஜிது நபவியை கட்டினார்கள். ஹஸ்ரத் முஆத் இப்னு அஃப்ரா அப்படிங்கிற ஒரு சஹாபி, அன்சாரி தோழர், அவர் அறிவிக்கிறார், ஹஸரத் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்க வேண்டும் என்று முடிவானதற்கு பின்னால் ஹஸரத் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுக்கு முன்னால் எதிர் திசையிலே ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்தில் மதீனாவிலே மக்கள் ஒட்டகங்களை கட்டுவதற்காக பயன்படுத்தி வந்தார்கள். மஸ்ஜிதே குபாவுடைய விஷயத்திலையும் வருது. அந்த குபா என்கிற இடத்தில் மக்கள் எந்த இடத்தை ஒட்டகம் கட்டுவதற்காக பயன்படுத்தினார்களோ அந்த இடத்துல தான் அந்த மஸ்ஜிதே குபா என்பது கட்டப்பட்டது. அதே பாணியில் மஸ்ஜிது நபவியையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டினார்கள். அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுக்கு எதிரில் அந்த இடம் இருக்கிறது. அந்த இடத்தை பள்ளிவாசலுக்காக வேண்டி வாங்க வேண்டும் என்று அன்சாரிகளிடத்திலே சொன்னபோது ஹஸரத் முஆத் இப்னு அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், நான் ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னேன், இந்த இடம் சஹல் சுஹைல் என்கிற இரண்டு யத்தீம்களுக்கான இடம். அந்த இரண்டு யத்தீம்களும் என்னுடைய பொறுப்பிலே தான் இருக்கிறார்கள். நான் சொன்னால் கண்டிப்பாக அந்த இடத்தை இலவசமாகவே தந்து விடுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பள்ளிவாசல் கட்ட வேண்டிய இடம் என்பதால், அதுவும் யத்தீம்களுடைய கையில இருக்கிற இடம் என்பதால் காசு கொடுக்காம அந்த இடத்தை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சம்பந்தப்பட்டவர்கள் இலவசமாக தருவதாக இருந்தாலும் அதை நான் வாங்க மாட்டேன், காசு கொடுத்து தான் அந்த இடத்தை வாங்க வேண்டும் என்று சஹாபாக்களுக்கு ஏவினார்கள். ஒரு சில அறிவிப்புகளிலே வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஜோபில இருந்து 10 தீனார்கள் தங்க காசுகளை கொடுத்து அந்த இடத்தை வாங்கினார்கள். அன்னைக்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளதான் அந்த இடம், ஒரு கிரவுண்டு தான். இன்றைக்கு 15 லட்சத்துக்கும் மேல் கிரவுண்டுகள் அங்கே இருப்பதாக சர்வே சொல்லுகிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கும் போது அந்த சின்ன இடத்தை வாங்கி பள்ளிவாசலுக்கு என்று வக்ஃபு செய்தார்கள். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கையிலே 10 தீனார்களை கொடுத்து அந்த இடத்தை வாங்க சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று அந்த பள்ளிவாசலினுடைய பணிகளை எல்லாம் பார்த்துக் கொண்டார்கள். வரலாறு நாம் பல்வேறு சமயங்களிலே கேட்டிருக்கலாம். நான் சொல்ல வருகிற செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல் கட்டுகிற விஷயத்தில் தாங்கள் முன் நின்று தன்னுடைய சொந்த காசை கொடுத்து அந்த இடத்தை வாங்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பள்ளிவாசலை கட்டினார்.
இந்த வரலாற்றின் குறிப்பில இருந்து கிடைக்கிற பல்வேறு பாடங்களில் மிக முக்கியமான பாடம், பள்ளிவாசலினுடைய விஷயங்களில், அதை கட்டுகிற விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுவது என்பது உயர்ந்த விஷயம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வரலாற்றிலிருந்து சமுதாயத்துக்கு காட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, யார் ஒருவர் இறைவனுக்காக என்று பள்ளிவாசல் கட்டுகிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கத்திலே அல்லாஹ் ஒரு வீட்டை கட்டுகிறார். இந்த பூமியில பள்ளிவாசல் கட்டுவது என்பது ஆகச் சிறந்த செயல் என்பதை பல்வேறு ஹதீசுகளின் வாயிலாய், குர்ஆனுடைய வசனங்களின் வாயிலாய் நாம் புரிகிறோம். அந்த அடிப்படையில் நம்முடைய முன்னோர்கள் எக்கச்சக்கமான பள்ளிவாசல்களை பல்வேறு இடங்களிலே கட்டி வைத்திருக்கிறார்கள். இந்தியாவுல மட்டும் சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட நிலையிலே இருக்கிறது. கூகுள்ல நீங்க போய் அடிச்சு பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட பள்ளிவாசல்கள் மட்டும் 55,000த்திற்கும் மேல் பள்ளிகள் இந்த இந்தியாவுல மட்டும் இருக்குது. உலகம் முழுவதும் இருக்கிற பள்ளி என்று எடுத்துக்கொண்டால் சுமார் 4 மில்லியனுக்கும் மேல் பள்ளிவாசல்கள் இருக்கிறது. அத்தனை பள்ளிவாசல்களை நம்முடைய முன்னோர்கள் கட்டி வைத்து விட்டு போய்விட்டிருக்கிறார்கள். இனி வரக்கூடிய காலங்களில் பள்ளிவாசல்களை கட்டுவது என்பதையும் தாண்டி பள்ளிவாசல்களின் பாதுகாப்பு என்பது ரொம்ப அவசியம். பள்ளிவாசலுக்கு நாம் அதனுடைய பாதுகாப்புக்காக சின்ன செலவுகள் செய்தாலும் அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவேற்கிறார். ஒன்றும் இல்லை, பள்ளிவாசல்ல ஒரு ஃபேன் வாங்கி மாட்டணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய பாணியிலே சொல்ல வேண்டும் என்றால் அது நம்முடைய ஆகிரத்துக்காக நாம் பயன்படுத்தி வைத்திருக்கக்கூடியது. ரசூலுல்லாஹ் மஸ்ஜித் நபவியை கட்டிட்டாங்க. கட்டின பின்னால் மஸ்ஜித் நபவியில ஆங்காங்கே சில விளக்குகளை பத்த வைத்துக் கொண்டு அதைத்தான் வெளிச்சமாக பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள் சஹாபாக்கள். தமீமுத்தாரி என்று ஒரு சஹாபி, அந்த சஹாபி ஷாம் தேசத்திற்கு அதிகமாக வியாபாரத்திற்கு போகக்கூடியவர். வியாபாரத்திலேயே பெரும்பாலும் வெளியூர்களில் சுத்திட்டு இருப்பார். அவர் மதீனாவுக்கு வருகிற போது மஸ்ஜித் நபவிக்காக வேண்டி என்று ஷாம் தேசத்திலே அவர்கள் தேவாலயங்களிலே ஆலயங்களில் எல்லாம் மாட்டி வைத்திருக்கக்கூடிய ஜிம்மி விளக்குன்னு சொல்றோம்ல நம்ம லாந்தர், அந்த லாந்தர் மாதிரியான விளக்குகளை மஸ்ஜித் நபவியிலே கொண்டு வந்து மாட்டினார். அதை பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கிறது, மஸ்ஜித் நபவியிலே வெளிச்சமும் ஏற்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த நாள் இந்த மாட்டப்பட்டிருக்கிற விளக்குகளை வந்து பார்க்கிறார்கள். இது யார் மாட்டியது என்று கேட்கிற போது தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் மாட்டினார்கள் என்று சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார், நவ்வர்தல் இஸ்லாம், நீ இஸ்லாத்தை ஒளிமையமாக ஆக்கிவிட்டாய். பள்ளிவாசல்ல நீ போட்டிருக்கிற இந்த விளக்கு இஸ்லாமை ஒளிமையமாக ஆக்குவதற்காக ஏற்றி வைத்த விளக்கு. நவ்வரல்லாஹு அலைக்க ஃபின் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் உன்னை ஒளி உள்ளவனாக ஆக்கட்டும் என்று துஆ செய்தார்கள். இந்த துஆவிலே இருந்து நாம் பல்வேறு பாடங்களை பெறுகிறோம். அதில் மிக முக்கியமான பாடம், பள்ளிவாசலுக்காக நாம் செய்யக்கூடிய சின்ன விஷயமாக இருந்தாலும் அது நம்முடைய உலகத்தின் மறு உலகத்தினுடைய வெற்றிக்கு வழியாக இருக்கும் என்பதை நம்மால் புரிய முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் சஹாபாக்கள் பள்ளிவாசலுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் செய்கிற போது அவருக்கு ரசூலுல்லாஹ் மிக நீளமான துஆக்களை செய்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்று ரீதியாக பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் பள்ளிவாசலுக்கு நாம செய்த சின்ன சின்ன உதவிகளும் நம்முடைய இம்மையையும் மறுமையையும் சிறப்புப்படுத்துவதற்கு அது சமமாக காரணமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே வரக்கூடிய காலங்களில் கட்டி வைக்கப்பட்டிருக்கிற பள்ளிவாசல்களை பாதுகாப்பதற்கான முயற்சிகள் என்பது மிக முக்கியமானது. அதுவும் இந்தியாவில் நீங்கள் எல்லாம் உலகத்தினுடைய செய்திகளை, இந்தியாவினுடைய செய்திகளை அதிகமாக தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு வார காலமாக பள்ளிவாசலை குறித்து எப்படியெல்லாம் சர்ச்சைகள் போய்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பள்ளிவாசலை பாதுகாப்பதற்கு என்று நாம் எடுக்க வேண்டிய முயற்சியில் முதல் முயற்சி, அதற்காக வேண்டி எவ்வளவு தூரம் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க முடிந்தாலும் நாம் கொடுக்க வேண்டும். போராட்டங்களின் வழியாக, அறப்போராட்டங்களின் வழியாக நம்முடைய போராட்டங்களை, நம்முடைய எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டும். அதை சமூக ஆர்வலர்கள், சமுதாய தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பள்ளிவாசல்ல உட்கார்ந்து முஸ்லிம்களாகிய நாம் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில், ஈமானிய கண்ணோட்டத்தில் இந்த பள்ளிவாசல்களின் பாதுகாப்பை யோசித்து பார்க்கிறோம். போராட்டங்கள் செய்கிறது, அதுக்கான எதிர்ப்புகளை தெரிவிக்கிறது, அதெல்லாம் வெளியில. பள்ளிவாசலுக்குள்ளே அமர்ந்து கொண்டு நாம் சில விஷயங்களை கவனத்தில் கொண்டாக வேண்டும். ஒரு நேரத்தில் பள்ளிவாசல்கள் என்பது பல்வேறு காரியங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, மஸ்ஜிதுன் நபவியிலே திருமணங்கள் நடக்கும், ஜனாசா தொழுகை நடக்கும், மார்க்கத்தினுடைய ஞானங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து தான் சொல்லிக் கொடுத்தாங்க. சமுதாயத்திற்கு தேவையான சந்தேகங்கள் எல்லாம் பள்ளிவாசலிலே இருந்து சொல்லித் தரப்பட்டது. சமய நல்லிணக்கங்களும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து சொல்லிக் கொடுத்தாங்க. அடுத்த சமூகத்தார்களோடு எப்படி பழக வேண்டும், ஒரு தடவை நாமெல்லாம் கேட்ட வரலாறு தான். ஒரு காட்டரபி அவர் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால் பள்ளிவாசலுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கிறதுக்கு வர்றார். அப்போ பள்ளிவாசலுடைய ஓரத்தில், அப்பெல்லாம் மண்ணு தருதானே, பள்ளிவாசலினுடைய ஒரு ஓரத்தில் தொழுகக்கூடிய இடத்தில் சிறுநீர் கழித்து விட்டார். சஹாபாக்கள் எல்லாம் அவரை விரட்டுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரை விரட்டாதீங்க, அவர் முதல்ல சிறுநீர் கழிச்சு முடிக்கட்டும். சிறுநீர் கழித்து முடித்ததற்கு பின்னால் ஒரு பாத்திரத்திலே தண்ணீர் கொண்டு வர சொல்லி அந்த தண்ணீரை அந்த இடத்திலே தெளித்து விட்டார்கள். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அவர் நம்முடைய பள்ளிவாசலினுடைய கண்ணியத்தை உணர்ந்தவர் இல்லை. பள்ளிவாசலை எப்படி கண்ணியப்படுத்தணுங்கிற கல்வி அவருக்கு இல்லைல்ல. அவரிடத்தில் நாம் முறையாகத்தான் அதை சொல்ல வேண்டுமே ஒழிய அவர் வெறுக்கிற விதத்தில் அந்த விஷயத்தை சொல்லக்கூடாது என்கிற பாடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார். ஒரு காஃபிர், ஒரு சகோதர சமயத்தை சார்ந்தவர், அவர் நம்முடைய இஸ்லாத்தினுடைய கண்ணியங்களை புரியாமல் எதையாவது செய்கிறார். அந்த இடத்திலே அவரை நாம் வேகமாக அதட்ட வேண்டிய அவசியம் இல்லை, முறையாக அவருக்கு சொல்லித் தர வேண்டும். இது நாங்கள் தொழுகிற இடம், இந்த இடத்துல இப்படிதான் நாம நடந்துக்கணும் என்கிற முறைகளை சொல்லித் தரப்பட வேண்டும். அன்னைக்கு மஸ்ஜித் நபவியில காபிர்கள் உள்ள வரக்கூடாதுங்கிற தடை இல்லை, இன்றைக்கும் அந்த தடை இல்லை. அவசியப்படுகிற நேரங்களில் நாம் பள்ளிவாசல்களிலே பொது சேவைகளுக்காக வேண்டி என்று காபிர்களை உள்ளே வர அனுமதிக்கிறோம். அவர்கள் வருவதனால் நம்முடைய பள்ளிவாசல்கள் நஜீஸாக போவதில்லை. ஆனால் அந்த பள்ளிவாசலுக்கு வருகிற போது அவர்களுக்கு அதனுடைய கண்ணியங்களை சொல்லித் தரப்பட வேண்டும் என்பது வேறு. நான் சொல்ல வருகிற செய்தி, பள்ளிவாசல்களுக்குள்ள காபிர்களும் அனுமதிக்கப்பட்டு சமய நல்லிணக்கத்தை கூட அன்றைக்கு சொல்லித் தரப்பட்டது. இன்னைக்கு நம்முடைய பள்ளிவாசலினுடைய சேவைகள் என்பது விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதை சொல்ல வருகிறேன். நாம வெறும் 5 நேரம் தொழுதோம், ஜும்மாவுடைய தொழுகையை நடத்தினோம், ஏதோ தப்சீருடைய பாடங்களை நடத்தினோம், நம்முடைய சமுதாயத்திற்குள்ளேயே இந்த பள்ளிவாசலினுடைய சேவையை முடித்துக் கொண்டோம். இல்லை, சமுதாயத்தை கடந்து சமய நல்லிணக்கத்தோடு பள்ளிவாசலினுடைய சேவைகள் படர்ந்து விரிந்து போக வேண்டும். வருஷத்துல ஒரு தடவை நாம மீலாதுகள்லையோ அல்லது வேற ஏதாவது சமயங்களில் பள்ளிவாசல்களின் சார்பாக உணவுகளை விநியோகம் செய்கிறோம். முடிந்த அளவுக்கு முஸ்லிம்களுக்கு என்ற வட்டத்திலே அதை அடக்கி விடாமல் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அடுத்த சமயத்தை சார்ந்தவர்களுக்கும் உணவுகளை கொடுக்க வேண்டும். அப்படி பள்ளிவாசலோடு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அடுத்த சமயத்தை சார்ந்தவர்களை நாம் சேர்த்து வைத்துக் கொண்டால் இன்னைக்கு நம்முடைய இந்தியாவில் இருக்கிற எல்லா பள்ளிவாசல்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள அந்த பிரச்சனை அதிகமா இல்லை. வடநாடுகளில் பள்ளிவாசல்கள் இருக்கிற பகுதிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை எப்படியாவது வந்து கொண்டே தான் இருக்கிறது. ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னா அதுக்கு முன்னாடி சகோதர சமயத்தை சார்ந்தவர்கள் ஏதாவது ஒரு அடிப்படையில் கோயில்களை கட்டிக்கொண்டு பிரச்சனைகளை செய்கிறார்கள். இல்லை என்றால் பள்ளிவாசல்கள் கட்டப்பட்ட இடங்களே கோயில் இருந்த இடங்கள் என்று சர்ச்சைகளை செய்கிறார்கள். இந்த சர்ச்சைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த சர்ச்சைகளில் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம உள்ள இருந்து செய்ய வேண்டிய சில கட்டமைப்புகளை செய்து வைத்துக் கொண்டால் நம்முடைய பள்ளிவாசல்கள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன பள்ளிவாசல்களுக்கு அது பாதுகாப்பாக இருக்கும். பள்ளிவாசல்கள்ல நாம முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய பத்திரங்களை, பில்டிங்குடைய அந்த விஷயங்கள், அரசாங்கத்தின் ரீதியாக எதுவெல்லாம் பிரச்சனையாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதோ அதையெல்லாம் முறைப்படுத்தி வைக்கணும். நிர்வாகங்கள் அது விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். அந்த நிர்வாகத்தின் கவனத்திற்கு பொதுமக்களாகிய நாம் பள்ளிவாசல்களினுடைய தொடர்பை இன்னமும் அதிகப்படுத்தியாக வேண்டும். நீங்க வடநாட்டில் இருக்கிற பள்ளிவாசல்ல எடுத்து பாருங்க, இடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிற பள்ளிவாசல் இன்றைக்கு எதுவெல்லாம் கேஸ் நிலுவையில் இருக்குதோ அந்த பள்ளிவாசல்கள் அதையெல்லாம் மூடி வைக்கப்பட்டிருந்த பள்ளிவாசல்கள் பெரும்பாலும். பள்ளிவாசலுடைய வாசலை மூடிட்டோம்னு சொன்னா அது மிகப்பெரிய முசீபத்து தான். அதற்கு பின்னால் அந்த பள்ளிவாசல் இடிக்க வேண்டும் என்று சகோதர சமயத்தை சார்ந்தவனை கைநீட்டி சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. முதல்ல இருக்கிற பள்ளிவாசல்களில் ஆபாதாக்க வேண்டும். எங்கெல்லாம் பள்ளிவாசல் தேவையோ அந்த இடங்களில் தானே பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டிருக்கிறது. சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அந்த பள்ளிவாசலின் தொடர்பிலே இருக்கிறார்களா என்பதை யோசித்து பார்த்தால் கண்டிப்பாக இல்லை. பள்ளிவாசலுடைய தொடர்பு என்பது மிகவும் அவசியமானது. அன்னைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல பள்ளிவாசல்ல இருந்து சகோதர சமயத்தை சார்ந்தவர்கள் இஸ்லாத்தை கற்றுக்கொண்டு போனார்கள், ஈமானை ஏற்றுக்கிட்டு போனார். சுமாமத்து பின் உசால் அப்படின்னு ஒரு சஹாபி, அவர் இஸ்லாத்திற்கு வந்த வரலாற்று அவரே பதிவு செய்தார். யமாமா தேசத்தினுடைய மிகப்பெரிய தலைவராக இருந்த சுமாமத்து பின் உசாலு ஒரு சின்ன போர்ல சஹாபாக்கள் அவரை கைதியாக பிடித்து கொண்டு வந்து விட்டார்கள். பிடிச்சிட்டு வந்து மஸ்ஜித் நபவியுடைய ஒரு தூண்ல கட்டி போட்டிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுமாமத்து பின் உசால்கிட்ட கேட்கிறார், 3 நாட்களாக நீங்கள் இங்கே கட்டி போடப்பட்டிருக்கிறீர்கள், என்னுடைய விஷயத்தில் உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் என்ன முடிவெடுத்திருக்கிறீர்கள்? இஸ்லாத்தை ஏற்றுக்கிறீர்களா, இல்லை வேறு ஏதாவது நீங்கள் செய்ய விரும்புகிறீர்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுமாமத்து பின் உசால் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் உங்களை பார்த்தால் கண்ணியமான ஆளாக தெரிகிறீர்கள். நீங்க என்ன மன்னிச்சு விட்டுட்டீங்கன்னு சொன்னா அதற்கு தகுதியான ஆள் நீங்கள். இல்ல என்ன நீங்க இங்க பள்ளிவாசல்ல வச்சு கொல்லணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா அதற்கு தகுதியான ஆள் நான். கைதியாக பிடித்து வரப்பட்டிருக்கிறேன், என்னை கொல்லணும்னு நினைச்சா கொன்றுங்க. இல்லை ஏதாவது உங்களுக்கு காசு வேண்டும் என்று சொன்னால் பிணையீட்டு தொகையாக கொடுத்து நான் என்னை விடுவித்துக் கொள்ளுகிறேன் சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்லிகு சுமாமா, சுமாமாவை கலட்டி விட்டுருங்க. அவர் கலட்டி விடப்பட்டார். அவர் சொல்லுகிறார், நான் பள்ளிவாசலிலே இருந்து வெளியிலே போய் முதல் முதலில் அருகாமையிலே இருக்கிற ஒரு குளத்திலே ஒழு செய்து கொண்டு என்னை சுத்தப்படுத்தி கொண்டு முகங்கள் கை கால்களை எல்லாம் கழுவி கொண்டு வேறு சில அறிவிப்புகளில் குளித்துக் கொண்டு என்று வருகிறது. ரசூலுல்லாஹ் திரும்பி வந்தார். வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், நான் உங்களை கொண்டு ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொல்லி ஈமானை ஏற்றுக்கொண்டார். ஈமான் ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் வரலாற்றிலே வருகிறது, சுமாமத்து இப்னு உசால் யமாமாவுடைய ரொம்ப முக்கியமான ஆளுங்கிறதுனால யமாமாவில இருந்து மக்காவுக்கு நிறைய தானியங்கள் வந்து கொண்டிருந்தது. அன்றைக்கு அவர் மக்காவுக்கு உம்ரா செய்யறதுக்கு இங்கிருந்து போனார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்காவிலே போய் சொன்னார், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், நீங்கள் யமாமாவிலே இருந்து உங்களுக்கு தானியங்கள் முறையாக வர வேண்டும் என்று சொன்னால் முகம்மதுக்கு நீங்கள் கொடுக்கிற சிரமங்களை நிறுத்த வேண்டும், இல்லாட்டி உங்களுக்கு நான் தானியத்தை அனுப்ப மாட்டேன் சொல்லிட்டு போனவர், நீங்க எது வரைக்கும் எழுத்துப்பூர்வமாக முகம்மதுக்கு நாங்கள் சிரமம் கொடுக்க மாட்டோம் என்று எழுதி கொடுக்க மாட்டீர்களோ அதுவரை உங்களுக்கு தானியம் வராது என்று சொல்லிவிட்டு போனார். அதே மாதிரி யமாமாவிலிருந்து வர வேண்டிய தானியம் வரல. மக்காவிலே இருந்து முஷ்ரிக்குகள் ரசூலுல்லாஹுக்கு கடிதம் எழுதுகிறார்கள், நீங்கள் சுமாமாவுக்கு நீங்கள் கடிதம் எழுதினால் மட்டும்தான் அவர் அனுப்புவார், நாங்கள் எல்லாம் உங்களுடைய குடும்பத்தார்கள், சிலத்துர் ரஹ்மை நீங்கள் எங்களுக்கு ஒப்பந்தமாக சொல்லி இருக்கிறீர்கள், சொந்த பந்தத்தை ஆதரிப்பென்று நீங்க எங்களுக்கு சொல்லி இருக்கிறீங்க, நாங்கெல்லாம் உங்க சொந்தக்காரங்க, உங்களுக்கு எந்த சிரமத்தையும் கொடுக்க மாட்டோம், அவர் மீண்டும் தானியத்தை அனுப்ப வேண்டும் என்று கடிதம் எழுதுங்கள் என்று எழுதி அனுப்பினார்கள். ரசூலுல்லாஹ் எழுதி அனுப்பின பின்னாலதான் அவர் அனுப்பினார். நான் சொல்ல வர செய்தி என்னன்னா, சுமாமத்து இப்னு உசால் யமாமாவினுடைய மிகப்பெரிய தலைவர். அவர் சொல்லுகிறார், நான் மஸ்ஜித் நபவியிலே கட்டப்பட்டிருந்த போதுதான் என்னுடைய உள்ளத்திலே இஸ்லாமிய உணர்வு என்பது வந்தது. என்னுடைய உள்ளத்தில் இஸ்லாம் வருவதற்கு காரணமாக இருந்தது நான் மஸ்ஜிது நபவிக்கு உள்ள இருந்த அந்த காட்சிதான் என்று அவர் சொல்லுகிறார்.
மஸ்ஜித் நபவியில நான் பார்த்த காட்சி, சஹாபாக்கள் நபிகள் நாயகத்தோடு பழகுகிற பழக்கங்களும் அவர்கள் செய்யக்கூடிய அமல்களும் அவர்களினுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் என்னை இஸ்லாத்திற்குள்ளே ஈர்த்தது என்கிறார். நம்ம பள்ளிவாசலுக்குள்ள என்ன பண்றோம் அப்படிங்கிறது சகோதர சமயத்தவர்களுக்கு தெரிந்தாக வேண்டும். நாம ஒன்றும் அவங்களை கொல்றதுக்கு, அவர்களை அடிப்பதற்கு இங்க பிளான் போடல. நாம் அவர்களை அடிக்க வேண்டும் என்றும் அவர்களை ஒழிக்க வேண்டும் என்கிற கட்டமைப்புகளை இங்கே ஏற்படுத்தவில்லை. அவர்களோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் பள்ளிவாசல்களில் நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. அந்த செய்திகள் நாம் அவர்களுக்கும் தெரியப்படுத்தி ஆக வேண்டும் என்கிற அவசியத்தை இந்த நேரத்திலே நான் சொல்ல வருகிறேன். அந்த அடிப்படையில் பள்ளிவாசல்களினுடைய சேவைகள் என்பது விரிவாக்கம் செய்யப்பட்டால் அது நம்முடைய பள்ளிவாசலினுடைய பாதுகாப்புக்கு ஒரு வழியாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த பள்ளிவாசல்களை பாதுகாப்பதற்கான எல்லா வழிகளையும் நாம் செய்வதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக.